தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
உலக தமிழர்களுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவராக விளங்கி மறைந்தும் மறையாமலும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழர் கலைஞரையா அவர்கள் துயில் கொள்ளும் இடம் நோக்கி வணங்கி, பேருந்து வசதி கூட இல்லாத கருப்புசாமி புதூர் எனும் குக்கிராமத்திலே பிறந்த எனக்கு தற்போது பரந்து விரிந்து இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் என்கின்ற மாபெரும் வாய்ப்பை வழங்கிய கழகத்தினுடைய தமிழ் தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் எங்களின் எதிர்காலம் மாண்புமிகு சின்னவர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னை வெற்றி பெற செய்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அழகும் அழியா புகழும் கொண்ட பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த ஒன்றிய பட்ஜெட்டில் நமது தமிழகம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எவ்வித திட்டங்களும் இல்லை. இந்த பட்ஜெட் ஒன்றிய அரசுக்கு வருமானம், தமிழக அரசுக்கு செலவு மட்டுமே. தமிழக அரசு எவ்வாறு வஞ்சிக்கப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதில் தாமதம், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டில் தாமதம், மாநில அரசு செலவு ஏற்கும் நிலை உள்ளது. இதற்கு ஒன்றிய அரசு போதுமான நிதியை ஒதுக்கிட வேண்டுகிறேன். ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மீன்பிடி மற்றும் கடல்நடை பராமரிப்புத்துறை அமைச்சகத்திற்கு ஒதுக்கியது வெறும் நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு கோடி. இது மிகவும் குறைவு. தமிழக மீனவர் நலனுக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மீன்பிடி தடை காலத்தில் தமிழக மீனவர் குடும்பங்களுக்கு அடிப்படை வாழ்வாதார தேவைகளை இதுவரை பூர்த்தி செய்து வருகிறது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் உடைமைகள் பறிக்கப்படுவதும் நடந்தேறி வருகிறது. தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டு சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள். இந்த நிகழ்வுகள் முற்றிலும் தடுக்கப்பட்டு உடைமைகள் திருப்பி அளிக்கப்பட ஒன்றிய அரசு உதவ வேண்டும். இழப்பீட்டினை ஈடு செய்வதற்காக தனி நிதியினை உருவாக்கி ஒன்றிய அரசு ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாட்டில் பயிர் விவசாயத்தை விட கால்நடை வளர்ப்பு லாபகரமாக மாறியுள்ளது. கிராமப்புற மக்கள் கால்நடை வளர்ப்பையே தங்கள் வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். பால் உற்பத்தியில் இந்தியா உலகளவில் முன்னணியில் உள்ளது. உற்பத்தியின் அளவு மற்றும் மதிப்பின் அடிப்படையில் அரிசி மற்றும் கோதுமை கோதுமையை விட பால் மிஞ்சுகிறது. எனவே தமிழ்நாட்டில் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பிற்காக கூடுதல் நிதி ஒதுக்கி வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்வாதாரம் உய உயர வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தலைவர் அவர்களுக்கு நான் முதன் முதல் நான் முதலாவதாக பேசுகின்ற காரணத்தால் ஒரு நிமிடம் ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Kindly conclude. Kindly conclude, please. Already, already three minutes you have taken.
நான் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
Thank you.
விவசாயத்திற்கு பெயர் பெற்ற எனது பகுதி மக்களுக்கான கோரிக்கைகளை ஒன்றிய அரசு பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொள்ளாச்சி பகுதியில் கால்நடை பராமரிப்புத்துறை வளாகத்தில் பயிற்சி மையம் ஏற்படுத்த வேண்டுகிறேன். பத்திற்கும் அதிகமான கறவை மாடுகள் வைத்திருப்பவர்களுக்கு ஐம்பது சதவீத மானியத்துடன் பால் கறக்கும் இயந்திரம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உள்ளாட்சி பகுதியில் கால்நடை வளர்ப்போருக்கு ஒன்றிய அரசு மானியத்துடன் வாட்டர் ஸ்பிரிங்க்லர் இயந்திரம் வழங்கினால் தீவன புல் சாகுபடி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். பொள்ளாச்சி பகுதியில் தீவன பயிர் விதைகள் இலவசமாக வழங்குவது மாட்டு தீவன உற்பத்தி அதிகரிக்கும். இதேபோல் தொழில் முனைவோர் உருவாக்கத்தில் ஒரு பகுதியாக கோழி வளர்ப்பு திட்டத்தினை ஊக்குவிக்கும் வகையில் கொட்டகை கட்டுதல், உபகரணங்கள் வழங்குதல் போன்ற ஐம்பது சதவீத மானியம் வழங்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you, thank you. Shri Om Raje Nimbalkar, Shri Om Raje Nimbalkar,
ஒரு நிமிடம் ஐயா, ஒரு நிமிடம் ஐயா. உடுமலைப்பேட்டையில் கால்நடை சுகாதார நிறுவனம் அமைக்க
three minutes.
सभापती महोदय, मत्स्यपालन, पशुपालन आणि दुग्ध.
कृपया ती, तीन मिनट का समय आवंटन है।
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.